ஏசாயா புஸ்தகம் வேதத்திற்குள்ளாக இருக்கும் ஒரு சின்ன வேதம். நான் சிறிய வயதிலே இந்த சுறா மீன் வெட்டுவதை பார்த்திருக்கிறேன். சுறா மீனுக்குள்ளாக இன்னொரு சுறா மீன், சின்ன மீன் இருக்கும். அதையெல்லாம் சின்ன வயசில் போய் ரசிப்பேன். அதே போல தான் வேதத்திலே உள்ள இன்னொரு வேதம். ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், வேதத்தின் 66 புஸ்தகங்கள் இருக்கிறது. ஏசாயாவிலும் 66 அதிகாரங்கள் இருக்கிறது. அதனாலே இது வேதத்திற்குள்ளாக இருக்கிற ஒரு வேதம். அதுக்கப்புறமா அந்த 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 66 புஸ்தகத்துல நிறைய வாக்குத்தத்தம் இருக்குது. ஆனால் இந்த ஒரு வாக்குத்தத்தம் ரொம்ப சூப்பரான வாக்குத்தத்தம், 30:21. அந்த 30:21 என்ன சொல்கிறது? நீங்கள் வலதுபுறம் சாயும் போதும் இடதுபுறம் சாயும் போதும் வழி இதுவேஇதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லுகிற வார்த்தை உங்கள் காதுகளிலே கேட்கும். கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளது, கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளது என்று சங்கீதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, நான் இந்த சத்தீஸ்கர் உள்ள தந்தேவாடா என்ற பகுதியிலே அந்த நக்சலைட் காடுகளிலே இருந்து இதை எடுக்கிறோம். பல இடங்கள் இருக்கிறது. ஆனால் தவறி போவதற்கு நிறைய பாதைகள் இருக்கிறது. ஆனால் பின்னாடி இருந்து ஒரு சத்தம் கேட்கும், இதுதான் வழி, நீ வலதுபுறமும் சாயாதே, இடதுபுறமும் சாயாதே. இதற்கு இணையாக ஒரு வசனம் சங்கீதம் 32, சங்கீதம் 32 அதனுடைய 8 படிக்கிறேன் பாருங்கள். 32:8, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். என்ன அருமையான கர்த்தர் அல்லவா, வழி நடத்துகிற கர்த்தர். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்கள் பின்னாடியிலிருந்து வரும், கர்த்தருடைய வசனம் வரும். வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தினம் வசனத்தை படியுங்கள், தியானியுங்கள். வசன சத்தம் உங்களோட பின்னாடி இருந்து கேட்கும். இரவிலே தேவன் வசனத்தோடு பேசுவார், பகலிலே பேசுவார். பிரசங்கிகாரர்கள் செய்தி மூலம், உங்கள் பாஸ்டர் பிரசங்கிக்கிற பிரசங்கத்தின் மூலம் உங்களிடத்தில் பேசுவார். நீங்கள் வசனத்திலே வளருங்கள், வசனத்தை தியானிங்கள், வசனத்திற்காக வாழுங்கள். வசனத்தை தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த ஏசாயா 30:21 மறந்து விடாதீருங்கள். வழி நடத்துகிற கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மேக ஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் இரவும் பகலும் அவர்களை விட்டு பிரியாமல் இருந்தது. அவர்களை வழி நடத்தினது, அவர்களை வழி நடத்தினது, அவர்களை வழி நடத்தினது. பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம். 24 மணி நேரம், 24 மணி, 24/7 ஹாஸ்பிட்டல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, எப்பொழுதும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே போல் ஆண்டவருடைய வழி நடத்துதல் உங்களுக்கு எப்பொழுதும் ரெடியாக இருக்கும். மேகஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் உங்களை விட்டு பிரியாது. எனக்கு அறிவார் ஆவியானவர் உங்களை நடத்துவார். இயேசு கிறிஸ்து உங்கள் கரங்களை பிடித்து நடத்துவார். God bless you.